om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எந்த விஷயம் உனக்கு நடக்கணும், உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேணும்னு உறுதியாக மனசில் நினச்சிக்கிட்டு தானே இந்த எண்ணை தொட்டாய். ஆறு என்கிற இந்த ஆறு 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 ஆனது உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து மாற்றங்களையும் கொடுத்து உன் வாழ்க்கையில் இன்னும் இன்னும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்க போது அதை நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்வமே. ஏற்கனவே நீ முன்ஜென்ம பிறவிகளில் செஞ்ச பாவத்தையும் கர்மாக்களையும் கழிப்பதற்காக தான் இந்த உலகத்தில் மறுபடியும் மனித பிறவியாக எடுத்திருக்க. இந்த முறையாவது நல்ல செயல்களை செஞ்சு புண்ணியத்தை சம்பாதிச்சுக்கிட்டு உன் தற்போதைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. நீ நல்ல காரியங்களை மட்டும் செஞ்சினா, நன்மைகளையும் நல்ல உதவிகளையும் மட்டும் செஞ்சினா போதும், மற்ற எல்லாமே சரியாக சிறப்பாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேனேன் செல்வமே. நீ உன் வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ள தயாராகு. ஏன்னா உனக்கு எதை கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், எதை கொடுக்கக்கூடாதுன்னு எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். நீ துன்பம்னு நினைக்கிற விஷயங்களை உனக்கு இன்பமானதாக மாற்றி கொடுக்க என்னால் முடியும். நான் உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்திருந்தாலும் அதுக்கு பின்னால் உனக்கே தெரியாமல் ஒரு சந்தோஷமான இன்பத்தை, நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பேன்னு என்னை முழுசா நம்பு. நீ யாரையும் ஒருபோதும் குறை சொல்லாதே. மனிதர்கள் உன்கிட்ட உதவியை பெற்றுக்கிட்டு மறுபடியும் அதை திருப்பி செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி, நீ எப்போதும் உனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்றி உணர்வோடு இருக்கணும் என் செல்வமே. உன் கடந்த காலத்தை பற்றி நீ நினைக்கவோ கவலைப்படவோ வேணாம். நீ விரும்பியதையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கான சரியான நேரம் வந்துருச்சு. உன் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை மட்டும் நீ நம்புனினா போதும். ஏன்னா உன் உள் மனசாக நான் இருந்து இதை செய்யாத செய்யாதன்னு எல்லா விதத்திலும் உள்ளுணர்வாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் உள்ளுணர்வு சொல்லும் விஷயங்களை கேட்டு அதை நீ நம்பிக்கையோட பொறுமையோட தொடர்ந்து செய்யும்போது என் ஆசிகளும் அனுகிரகமும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றும். என்னை சரணடைஞ்ச உன் வாழ்க்கையில் இன்னும் இன்னும் இன்பங்கள் வந்து சேரப்போகுது. உன்னுடைய வேலையில் உனக்கு திருப்தி கிடைக்கும். உன் வாழ்க்கையிலும் தேர்விலும் நிச்சயமாக நீ வெற்றி பெறப்போற. எப்போதுமே நல்லது கெட்டது எல்லாமே கலந்தது தானே வாழ்க்கை. பால்ல இருந்து எடுத்த வெண்ணெயை தண்ணியில் போட்டு வச்சினா அந்த எண்ணெய் நீரோடு கலக்காம மேலே மிதக்கும். அதே போலதான் நீ செஞ்ச நன்மைகளும் தீமைகளும் ஒன்றோடு ஒன்று பிணைஞ்சுக்கிட்டு உனக்கு கஷ்டங்களை கொடுக்க தயாராக இருந்தாலும் நீ செய்த நன்மைகள் என்பது வெண்ணெய் போல மிதந்து உன் வாழ்க்கையில நன்மைகளை தனியாக எடுத்து காட்டும்.
நீ செய்த தீமைகளை ஒன்றுமில்லாமல் போகும்படி செஞ்சு நீ அறிஞ்சும் அறியாமலும் செய்த பாவங்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைப்பதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை உன்னை தொட சொன்னேன். அது மட்டும் அல்லாமல் இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதின் பலனாக நீ நினச்ச காரியங்களும் வெற்றிகரமாக நடந்து முடியும். இத்தனை நாளாக அது வேணும் இது வேணும்னு எத்தனையோ விஷயங்களுக்கு நீ ஆசைப்பட்ட. உன் வாழ்க்கை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொகுசான சுகமான வாழ்க்கைக்கும் நீ ஆசைப்பட்ட. அப்படி நீ விரும்பிய விஷயங்களெல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை நோக்கி வந்து சேர்வதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. நானே உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கை முழுவதிலும் உனக்கு வெற்றியை தரப்போகிறேன். நீயும் நம்பிக்கையோட பொறுமையோட பக்தியோட பாசத்தோட எல்லா உயிர்களையும் நேசிக்க கற்றுக்கோ. இந்த முருகனின் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வச்சீனா கூடிய சீக்கிரமே எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நான் உன் கூட உனக்கு துணையாக இருக்கும்போது உன்னை வேணாம்னு தள்ளிவிட்டு மூடின கதவுகள் எல்லாம் நிச்சயமாக உனக்காக திறந்தே தீரும். இனிமே உனக்கு நல்லது நடக்க போறத யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றி உனக்கான நல்லது செய்பவனாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எப்போதும் நல்லதை பற்றி மட்டுமே சிந்தனை செஞ்சினா எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும்படியாக நான் பார்த்துக்குவேன் என் செல்வமே. எந்த மனிதர்களையும் யாரையும் குறை சொல்வதோ யாரையும் கேலி செய்வதோ இல்லாமல் எல்லாரையும் மனிதர்களாக மனிதாபிமானத்தோட பார்க்க பழகு. உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்து நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்கும்படியும் நான் செய்ய போகிறேன். உன்னுடைய எண்ணங்கள் தானே உன் மனசில் கவலைகளை உண்டாக்குது. முதல்ல உன் எண்ணங்களை தெளிவாக சிறப்பாக சரியானதாக அமைச்சுக்கோ. நீ அழுகிற ஒவ்வொரு துளி கண்ணீரையும் துடைப்பதற்காகவும் உனக்கான நல்லதை செய்வதற்காகவும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ மகிழ்ச்சியை மனசார ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டியது தானே. உன் அப்பன் murugan நானே உன்னை பொறுப்பேற்றுக்கிட்டு உன் வாழ்க்கையை கையில் எடுத்துக்கிட்டு உன்னை மிகவும் ஆரோக்கியமாகவும் முழுமையாகவும் உன் கஷ்டங்களிலிருந்து மீட்டெடுத்து சந்தோஷமாகவும் வாழ வைக்க போகிறேன். என்னையே முழுசாக நம்பக்கூடிய உன் வாழ்க்கையில் எல்லா சிரமங்களிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் நானே உன்னை மீட்டெடுப்பேன். இப்போதைக்கு உனக்கு கஷ்டமாகவும் கசப்பாகவும் தெரிகிற விஷயங்கள் எல்லாம் கூடிய சீக்கிரமே சந்தோஷமாக நல்லபடியாக நடக்க போகுது. எதிர்காலத்தில் எல்லாமே சரியாகுன்ற அந்த நம்பிக்கையோடு தானே இப்போது உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க.
கூடிய சீக்கிரம் உன் எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்ததாக நான் மாற்றி காட்டுறேன். இப்போது உனக்கு துன்பத்தை தரும் விஷயமும் கஷ்டத்தை தரும் விஷயமும் கசப்பான நிகழ்வுகளும் கூட சீக்கிரமே மாறி போய் எல்லாமே இன்பமயமான ஒளி மிகுந்த வாழ்க்கையாக உனக்கு மாறும் என் செல்வமே. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது இனிமேலும் நீ கடந்த காலத்தை நினச்சி கவலைப்பட வேணாம். முதல்ல உனக்கு எதிராக பேசுபவர்களையும் உன்னை குறை சொல்பவர்களையும் பெருசாக நினச்சி அவங்களுடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருத்தப்படுறதை நிறுத்திக்கோ. இத்தனை நாளாக உன்னுடைய கர்ம வினைகளின் காரணமாக அடுத்தவங்க உன்னை ஆயிரம் விஷயத்தில் குறை சொல்லியிருக்கலாம். ஆனால் நீ அதை எதையுமே கண்டுக்காம உன்னை சுற்றி நடக்கிற கெட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தாம நல்லதை பார்க்கவும் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் முயற்சி செய். உன் கடந்த கால வாழ்க்கையில் நீ நிறைய பாடம் படிச்சுக்கிட்ட, அனுபவத்தை கற்றுக்கிட்ட. அந்த பாடத்தை வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில் எப்படி முன்னேறுறதுன்னு யோசனை செய். உன் மனசில் கெட்ட நினைவுகளையும் கசப்பான நினைவுகளையும் வச்சிருந்தீனா நிம்மதியாக வாழ முடியாது என் செல்வமே. நான் உனக்கு கொடுத்துருக்கிற இந்த அழகான வாழ்க்கையை அழகாக ஏற்றுக்கிட்டு அற்புதமாக வாழ்வதற்கேற்ற முயற்சிகளை செஞ்சினா போதும். உன்னை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan நிச்சயமாக எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாக முடிச்சு கொடுத்துட்றேன். என்னை விட உன் நிலைமை எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது உன் நிலைமையையும் உன் கஷ்டத்தையும் மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட சொல்லி நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வேணும்னா நீ ஒன்று செய்யி, என் பக்கத்தில் வந்து உக்காரு. கோயிலுக்கு வந்து என் முகத்துக்கு நேராக உக்காந்து என் கண்களை நன்றாக பாரு. உனக்கு எதெல்லாம் பிரச்சனையாக இருக்கோ அது எல்லாத்துக்குமான தீர்வையும் முடிவையும் நான் கொடுப்பேன்னு என்னை நம்பு. நீ எப்போதுமே சிரித்த முகத்தோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தான் நான் விரும்புகிறேன் என் செல்வமே. நீ என்னை முழுமையாக சரணடைந்து உண்மையாக வழிபடும்போது நான் நிச்சயமாக உனக்கான நல்லதை மட்டுமே செய்வேன். என்னை முழுமையாக சரணடைஞ்ச உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுக்கும் நானே பொறுப்பாளனாக மாறி நீ எதிர்பார்க்கும் விஷயங்களை நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்றேன். இனிமே எந்த சோகமான விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்காத அளவுக்கு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
என்னை முழுமையாக சரணடைஞ்ச நீ இனி எதுக்காகவும் கவலைப்படாம உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் மட்டும் சரியா பார்த்துக்கிட்டு வாழ ஆரம்பி. எல்லாமே நல்லபடியாக நடப்பதற்கு உண்டான வேலைகளை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். இனிமே உன் உச்சி குளிர்ந்து மனசெல்லாம் மகிழ்ச்சி ததும்பும்படியும் உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாறும்படியும் பூக்கும் பூக்கள் அழகாக மாறி மலர்வதைப் போல உன் வாழ்க்கையை மாறி மலர வைப்பேன். உன் மனசுல இருந்த கஷ்டங்களும் கவலைகளும் தீர்ந்து போய் என் ஆசீர்வாதத்தின் மூலமாக நீ அழகான வாழ்க்கையை எதிர்கொள்ளும்படி நல்ல நேரம் வந்துருச்சு. இப்போதைய வாழ்க்கை உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை சிறப்பாய் நான் வாழ வைக்கிறேன். மனிதர்களாக பிறந்துட்டாலே இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் மரணம் நிச்சயமானது தானே. ஆனால் எந்த நேரத்தில் யாருக்கு எப்பொழுது மரணம் வரும்னு யாராலும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்கள் உங்களுடைய இலக்கை அடைவதற்கு எப்போதும் தயாராக இருக்கணும். அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே எல்லா முயற்சியும் எல்லா விஷயங்களிலும் விரைவாக முயற்சி செஞ்சு நினச்சதை நடத்திக்கிறதுல உறுதியோடும் வைராகியத்தோடும் இருக்கணும். நீ நினச்ச காரியமெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி செய்வதற்காக தானே இந்த எண்ணெயே தொட சொன்னேன். இனி எல்லாமே மிக சிறப்பாக உனக்கு சந்தோஷம் தரும் விதத்தில் நல்லபடியாக நடக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. குறைஞ்சபட்சம் நீ யாருக்கிட்டையும் போய் எதையும் கெஞ்சி கேட்காம அவமானப்படாம தைரியமாக தலை நிமிர்ந்து தன்மானத்தோட வாழணும். சரியான நபரிடம் நீ அன்பையும் பாசத்தையும் மரியாதையும் கேட்காமலேயே அது தானாக உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். ஒருத்தரை பற்றி நீ சரியா தெரிஞ்சுக்கிறது அவங்கக்கிட்ட பேசி பழகுனா மட்டும்தானே முடியும். யாரை பற்றியும் முழுசா தெரிஞ்சுக்காம நீ யார் மீதும் நம்பிக்கை வைக்க வேணாம். இப்போது கஷ்டமும் கவலையும் நிறைஞ்ச உன் வாழ்க்கையை கூடிய சீக்கிரமே மகிழ்ச்சி நிறைஞ்சதாக நான் மாற்றி தர்றேன். உன் வாழ்க்கையில் அழகுங்கிறது நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறங்கிறத பொறுத்தது கிடையாது. உன்னை சுற்றி இருக்கிற மற்றவங்க உன்னால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் உன் வாழ்க்கை அழகானதாக இருக்கும். அதனால் எப்போதுமே யார் மனசையும் கஷ்டப்படுத்தாமல் முடிஞ்ச அளவுக்கு நாலு பேருக்கு நல்லது செஞ்சு உதவி செஞ்சு உன்னால் நாலு பேர் நிம்மதியாக வாழும்படி நீ வாழ கற்றுக்கோ என் செல்வமே. வாழ்க்கையில் நீ யாரை சந்திக்கணுன்றத காலம்தான் தீர்மானிக்குது. ஆனால் உன் வாழ்க்கையில் உன் கூட யார் இருக்கணுங்கிறத நீ தான் தீர்மானிக்கிற.
எப்போதும் நல்ல மனிதர்களையும் நல்லெண்ணம் கொண்டவர்களையும் உன் வாழ்க்கையில உன் கூட இருக்கும்படி நீ பார்த்துக்கோ. இந்த முருகப்பெருமான் சாத்தியமற்ற விஷயங்களையும் சத்தியமாக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பேன். அதுவும் உன் விருப்பப்பட்ட விஷயங்களை எல்லாம் அழகாக சிறப்பாக நடத்தி முடித்து நீ எதிர்பார்த்தது எல்லாத்தையும் வெற்றிகரமாக உன் கைகளில் கொடுப்பேன். நீ எதுக்காகவும் கவலைப்படவே வேணாம். உன் மனசில் இருக்க வலியும் வேதனைகளும் சீக்கிரமே மறைஞ்சு போய் நீ மனசார நினச்ச விஷயங்களை மகிழ்ச்சி அடையும் விதத்தில், மன நிறைவு உனக்கு கிடைக்கும் விதத்தில் நான் நடத்தி முடிக்கிறேன். உன் அருமை பெருமை என்னன்னு தெரியாமல் நீயே உன்னை தாழ்வாக நினச்சிக்காதே. சீக்கிரமே நீ உன்னுடைய அருமை பெருமைகளையும் உன்னுடைய அற்புதங்களையும் புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் வரும். நீ நினச்சதை விட உன் வாழ்க்கை மிக சிறப்பாக சுகமாக இருக்க போகுது என் செல்வமே. உனக்காக எல்லா கதவுகளும் மூடிடுச்சு நீ வருத்தப்படும் போது உனக்காக ஒரு கதவையே நான் உருவாக்குவேன். அந்த கதவின் மூலமாகவே உனக்கான திறவுகோலையும் வழியையும் உருவாக்கி நீ நினச்ச விஷயங்கள் எல்லாம் அதன் மூலமாக உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். அதுக்கு நீ செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். உன் வாழ்க்கையை நீ அப்படியே ஏற்றுக்கோ. நீ எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் அதிகம்தான். ஆனால் நீ அதை தைரியமாக ஏற்றுக்கொள்ளும்போது சவால்களை சந்தித்து சமாளித்து வாழ்க்கையில் வெற்றியை பெற்றிடுவாய். இனிமே உனக்கு கவலையோ குழப்பமோ சந்தேகமோ சங்கடமோ இருக்காது. எல்லாத்தையும் உருவாக்கிய நானே உன் வாழ்க்கையில் உனக்கு சிறப்பை கொடுத்து உன்னை அற்புதமான வாழ்க்கையை வாழும்படி செய்து காட்டுவேன் என் செல்வமே.